அநீதிக்கு எதிரான நீதியின் குரலாம் அதன் சட்ட வடிவமாம் இடஒதுக்கீடு குறித்து பேசும் எல்லோருக்கும் எல்லாம் பகுதியிலிருந்து கட்டுரைகள் நம்ம வாசிச்சுட்டு இருக்கோம். இதுக்கு முன்பு பி டி தியாகராயர், வெள்ளுடை வேந்தர் பி டி தியாகராயர் அவரை பற்றி நம்ம அவருடைய பங்களிப்பு எப்படி இருந்தது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இனி அடுத்து படிக்க போறது வந்து நடேசனார் அப்படிங்கிறவர், நீதி கட்சியை தோற்றுவித்த நடேசனார் அவர்களை பத்தி பேச போறோம். ஸோ கல்வித்துறையில பின்தங்கிய பின்தங்கிய நிலையில இருந்த பார்ப்பனர் அல்லாத வகுப்பு மாணவர்களை முன்னேற்ற நடேசனார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல திராவிடர் இல்லம் அப்படிங்கிற மாணவர் விடுதியை தொடங்குறாரு. இந்த விடுதியில பொருளாதாரத்துல பின்தங்கிய பார்ப்பனர் அல்லாத மாணவர்களுக்கு தங்கக்கூடிய இடம், உணவு அன்றைக்கே இலவசமாக வழங்கப்பட்டது. இங்க தங்கி படித்த ஆர் கே சண்முகம் அப்படிங்கிறவர் பிற்காலத்துல விடுதலை பெற்ற இந்தியாவின் முதல் நிதியமைச்சராக உயர்ந்தார். அப்போ அவருடைய தோழர் நடேசனாருடைய குணங்கள் பத்தி சொல்லியிருக்காங்க. சூது வஞ்சகம் அற்ற தன்மையே அவருடைய முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது சிறப்பு குணங்களாகும் அப்படின்னு போட்டிருக்காங்க. சமூக நீதியை நிலைநாட்டும் இடஒதுக்கீட்டு கொள்கையை செயலாக்குவதில் தனித்து நிற்கிறது தமிழ்நாடு. அதற்கு முக்கிய காரணமாக கடந்த நூற்றாண்டுல நீதி கட்சியை நீதி கட்சியோட வரலாற்று பங்களிப்பு மிக முக்கியமானது. நீதி கட்சியை உருவாக்கியவர்கள்ல மிக முக்கியமானவர் நடேசனார் அவர்கள். இவர் வந்து வகுப்புரிமையை நிலைநாட்டியதில் நடேசனாரின் பங்களிப்பை இந்த கட்டுரையில நம்ம பார்க்க போறோம். இவர் வந்து சென்னையில பிறந்தவர். மருத்துவ பட்டம் பெற்று பின்தங்கிய மக்களுக்கு மருத்துவ சிகிச்சை அளிச்சிட்டு இருந்தாரு. பார்ப்பனர் அல்லாத வகுப்புல வகுப்பினருக்கான நலனுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டுல தொடங்கப்பட்ட Madras the Madras United League அப்படிங்கிற அமைப்புல நடேசனார் வந்து செயலா செயலாளராக செயல்பட்டாரு. நடேசனாரோட முன்னெடுப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல தி மெட்ராஸ் யுனைடெட் லீக் வந்து மெட்ராஸ் திராவிடர் சங்கமாக பெயர் மாற்றம் பெற்றது. அப்போ இங்கிலாந்து இங்கிலாந்து நாடாளுமன்ற கூட்டு பொறுப்பு குழுவின் முன் பார்ப்பனர் அல்லாத மக்களுடைய நிலைமையை பற்றி விவரிக்கிறதுக்காக டாக்டர் நடேசனார் அவர்களின் முயற்சியில திராவிடர் சங்கத்தின் சார்பாக கே வி ரெட்டி அப்படிங்கிறவர் இங்கிலாந்துக்கு போறாரு. ஸோ வாரந்தோறும் டாக்டர் நடேசனாரோட தோட்டத்துல திராவிடர் சங்கத்தின் சார்பாக பார்ப்பனர் அல்லாதோரு பார்ப்பனர் அல்லாதோரின் இணை எழுச்சி கூட்டங்கள் நடைபெற்று வந்தன. ஸோ இதுல இலக்கிய கூட்டங்களும் நடந்தது. இந்த கூட்டத்துல திராவிடர் சங்கத்தில் சிந்தனை சிற்பி மா Singaravelu, Dravida Lenin doctor T M Nair, வெள்ளுடை வேந்தர் தியாகராயர், தமிழ் தென்றல் திருவிக்கா போன்ற அறிஞர்கள் பங்கேற்று சுயமரியாதை உணர்வு எழும்படி உரையாற்றி வந்தனர். திராவிடர் சங்கத்தின் சார்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் டாக்டர் நடேசனாரின் நிதியுதவியோடு திராவிட பெருமக்கள், திராவிடன் ஒர்த்தீஸ், பிராமணர் அல்லாதோர் கடிதங்கள், நான் பிராமின் லெட்டர்ஸ் என்ற இரண்டு நூல்கள் வெளியிடப்பட்டன. திராவிடர் இல்லம் அப்படிங்கிற விடுதி, இதை தான் ஃபர்ஸ்ட் பேசியிருந்தோம். திராவிடர் இல்லம் விடுதி கல்வித்துறையில பின்தங்கிய நிலையில இருந்த பார்ப்பனர் அல்லாத மாணவர்களுக்கு மாணவர்களை முன்னேற்றும் நோக்கத்தோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல தொடங்கப்படுது. இது வந்து இந்த விடுதியில பொருளாதாரத்தில் பின்தங்கிய பார்ப்பனர் அல்லாத மாணவர்களுக்கு தங்குமிடம், உணவு இலவசமாக வழங்கப்பட்டது. இங்க தங்கி படிச்ச ஆர் கே சண்முகம் அப்படிங்கிறவர் இந்தியாவின் முதல் நிதியமைச்சராக உயர்ந்தார். சோ நடேசனார் முன்னின்று செயல்பட்ட தி மெட்ராஸ் யுனைடெட் லீக், திராவிடர் சங்கம், திராவிடர் இல்லம் உள்ளிட்ட அமைப்புகள் சென்னை மாகாணத்துல பார்ப்பனர் அல்லாத மக்களிடையே திராவிட உணர்ச்சியை உருவாக்குது. இதே காலகட்டத்துல P T Thyagarayar, doctor T M Nair போன்றவர்களும் காங்கிரஸ் காங்கிரஸ்ல இருந்து காங்கிரஸ்ல ஈடுபாடும் பற்றுதலும் கொண்டு நம்பிக்கையும் கொண்டு உழைத்து வந்தாலும் அங்கிருந்த பார்ப்பனர்களின் ஆதிக்கத்தை நிலைபெறச் செய்யும் வேலைகளை காங்கிரஸ் செய்யும் போது அதை கண்டிக்கிறாங்க. சென்னை மாநகராட்சியில உறுப்பினர்களாக இருந்த பி டி தியாகராயரும் டி எம் நாயரும் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில் தெப்பக்குளத்தை சீரமைப்பது உள்ளிட்ட சில பிரச்சனைகள்ல கருத்து வேறுபாடு கொண்டிருந்தனர். எதிரெதிராய் நின்ற இந்த இருவரையும் இணைத்தவர் நடேசனார். பார்ப்பனர் அல்லாத மக்களின் வாழ்வுரிமையை காக்கிறதுக்காக தென்னிந்திய நல உரிமை சங்கம் எனும் அரசியல் கட்சியை உருவாக்கினார். நடேசனார் முயற்சி இல்லையானால் நீதி கட்சி என்று அழைக்கப்பட்ட தென்னிந்திய நல உரிமை சங்கம் சாத்தியமாகி இருக்காது. நியாயமான கல்வி மற்றும் வேலைவாய்ப்புக்காக பாடுபட்டனர். சென்னை சட்டமன்றத்தில் டாக்டர் நடேசனார் பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாத மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமாக கிடைக்க வேண்டிய அரசு வேலைவாய்ப்புகள் கிடைக்கிற வகையில அரசு பணிகளுக்கு பார்ப்பனர் அல்லாத மக்களை மட்டுமே தேர்வு செய்ய வேண்டும் அப்படின்னு அஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தீர்மானம் கொண்டு வந்தார். இதோட விளைவாக பதினாறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அனைத்து சமூகத்தினரும் பயன்பெறும் வகையில் மக்கள் தொகை அடிப்படையில் அரசு பணிகள் வழங்கணும் அப்படிங்கிற ஆணை பெரும் எதிர்ப்புக்கிடையே பிறந்தது. ஆனா அரசு உயர் அலுவலர்கள் இந்த ஆணையை நடைமுறைப்படுத்தாம புறக்கணிக்கிறாங்க. அதனால அரசு அலுவலகங்கள்ல ஏற்படக்கூடிய காலி இடங்கள்ல பார்ப்பனர்களே தொடர்ந்து நியமிக்கப்பட்டு இருக்காங்க. அதனால பார்ப்பனர் அல்லாதவருக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான வேலை வாய்ப்புகள் பறிபோய்கிட்டே இருந்தது. இந்த நிலையை போக்குவதற்காக அரசு பணியாளர் தேர்வுக்குழுவை உருவாக்கணும் அப்படின்னு வலியுறுத்துறாரு டாக்டர் நடேசனார். ஸ்டாஃப் செலெக்ஷன் போர்டுன்னு இருக்குது இல்லையா, அது. சென்னை மாகாண அரசின் தலைமைச் செயலகத்தில் பார்ப்பனர் அல்லாதோர் மிகச் சொற்பமான எண்ணிக்கையிலேயே பணியாற்றிட்டு இருக்காங்க. சோ பார்ப்பன உயர் அதிகாரிகளை தலைமைச் செயலகத்தில் பார்ப்பன உயரதிகாரிகள் தான் தலைமைச் செயலகத்தை ஆக்கிரமிச்சிருந்தாங்க. சோ மூன்று ஆண்டுகளுக்கு பார்ப்பனர் அல்லாத மக்களை மட்டும்தான் உயர் பதவிகள்ல நியமிக்கணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தி ஓ தணிகாசலம் செட்டியார் முன்மொழிய நடேசனார் அதை வழிமொழி வழிமொழிந்தார். அந்த தீர்மானம் மிகுந்த கண்டனத்திற்கு பிறகு நிறைவேறியது. அதன் காரணமாகவே இப்ப தலைமைச் செயலகத்துல பார்ப்பனர் அல்லாத மக்கள் நுழைய முடிந்தது. வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ உரிமை கோரி நீதி கட்சி சார்பாக நடேசனார் ஏற்பாட்டில் நடைபெற்ற மாநாடுகளும் கூட்டங்களும் எண்ணிலடங்காதவை. டாக்டர் நடேசனார் குரல் கொடு டாக்டர் நடேசனார் சென்னை மாகாண சட்டமன்றத்துல பார்ப்பனர் அல்லாத மக்களுக்காக குரல் கொடுத்து பல தீர்மானங்களை நிறைவேற்றி திராவிட சமுதாயம் முன்னேறிட வழிவகை செய்தார். வாழ்நாளெல்லாம் பார்ப்பனர் அல்லாத மக்களின் முன்னேற்றத்திற்காக தன்னை அர்ப்பணித்த டாக்டர் நடேசனார் பெரிய பதவிகள்ல இருந்தது கிடையாது. அவர் சென்னை மாநகராட்சி தலைவர் பதவிக்காக மூன்று முறை போட்டியிட விரும்பினாரு. ரெண்டு முறை சர் ஏ ராமசாமி அப்படிங்கிறவருக்காக, மூன்றாம் முறை எம் ஏ முத்தையா செட்டியார் அவருக்காகவும் விட்டு கொடுக்கிறாரு. அமைச்சர் பதவிக்கும் அவர் ஆசைப்படல. ஒரு முறை தேர்தலில் தனித்து நின்று வெற்றி பெற்று எதிரணியில வீற்றிருந்த போதிலும் நீதி கட்சியோட கொள்கைகளை கைவிடாமல் இருந்தார். அது அவரோட நேர்மைக்கு எடுத்துக்காட்டாக இருந்தது. டாக்டர் நடேசனார் மறைந்த போது தந்தை பெரியார் வெளியிட்ட இரங்கல் அறிக்கை உணர்ச்சி பூர்வமானது. அதன் ஒரு பகுதி பின்வருமாறு: டாக்டர் சி நடேச முதலியார் நலிந்தார் என்ற செய்தி கேட்டு நம் நாட்டில் திடுக்கிடாத பார்ப்பனரல்லாத தமிழ் மக்கள் தமிழ் மக்கள் மக்கள் எவரும் இருக்க மாட்டார்கள். அவரது சேவையை பாராட்டி அவருக்கு நன்றி விசுவாசம் காட்ட கடமைப்படாத தமிழ் மகன் எவனும் தமிழ்நாட்டில் இருக்க மாட்டான், எந்த நாட்டிலுமே இருக்க மாட்டான். சோ தோழர் தோழர் நடேச முதலியாரிடம் உள்ள அருங்குணங்களில் சூது வஞ்சகமற்ற தன்மையே முதலாவதும் இரண்டாவதும் மூன்றாவதும் ஆகும். சூதற்றவனும் வஞ்சகமற்றவனும் உலகப் போட்டியில் ஒரு நாளும் வெற்றி பெற மாட்டான் என்கிற தீர்க்க தரிசன ஆப்த வாக்கியத்திற்கு எடுத்துக்காட்டாக இருந்த நடேசனார் அவர்கள் தனது தொண்டிற்கும் ஆர்வத்திற்கும் உண்மையான கவலை கொண்ட ஊக்கத்திற்கும் உள்ள பலனை தன் சொந்த சொந்தத்துக்கு அடையாமல் போனதில் நமக்கு சிறிதும் ஆச்சரியமில்லை. ஏன், தனக்கென வாழாதார்தான் பிறர்க்கென வாழ முடியும். ஆதலால் நடேசன் அவர்களால் தமிழ் மக்களுக்கு எண்ணறிய நன்மைகள் ஏற்பட்டிருப்பதை அவரது எதிரிகளும் மறுக்க மாட்டார்கள். சோ நாம் ஒவ்வொருவரும் நடேசனே ஆக நாடுவோமாக. தந்தை பெரியார் காட்டிய வழியில் நாம் ஒவ்வொருவரும் நடேசனார் ஆவதே தமிழ் நலத்துக்கு நாம் காட்டும் நன்றியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.